நான் வீட்டில் இருக்கக்குள்ளலாம் கேர் பண்ணிக்கிற ரெண்டே விஷயம். ஒன்று வந்து என்னோடய பூஞ்செடி, இன்னொன்று வந்து என்னோடய டெய்லி ரொட்டீன் கேர் தான். ரொட்டீன் கேரை கூட ஓரளவுக்கு முடியல அப்படின்னு சொல்லிட்டேன்னா அதை வந்து அப்படியே போட்டுட்டு அப்படியே படுத்துப்பேன். ஆனால் பூஞ்செடிக்கு வந்து எனக்கு தண்ணி விடலைன்னா அன்றைக்கி ஃபுல் டே போன மாதிரியே இருக்காது. மழை போன மாதம்லாம் நல்லா இருந்த மாதிரி தான் இருந்துச்சு. ஆனால் இந்த வருஷம் வந்து சொல்லிக்கிற அளவுக்கு ஒன்றும் மழைலாம் ஒன்றும் இல்லை. அப்பப்போ வந்துட்டு நானும் மழை பெஞ்சேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து தூறலோடு போயிடுச்சு. ஆனால் வந்து நிறைய பேர் இப்போ வந்து கமெண்ட்ஸில் வந்து நிறைய கேட்குறீங்க, டெய்லி ஒரே ரொட்டீன் கேர் பண்ணிட்டு இருக்கிறீங்களோ கொஞ்சம் போர் அடிக்காதா அப்படின்னு சொல்லி கேட்டுட்ருக்கிறீங்க. வேறு வழி இல்லைல்ல, இதை தான் நம்ம செஞ்சாகணும் அப்படின்னா இந்த வேலையை தான் நம்ம செஞ்சிட்ருக்கிற மாதிரி இருக்குது. இந்த வேலை விட்டுட்டு அடுத்து நமக்கு வேலை இருக்குது அப்படின்னு நினைக்கக்குள்ள அந்த வேலையெல்லாம் ஒரு இதுவாகவே தெரியாது. அப்படியே கொஞ்சம் கிராசரி ஐட்டம்ஸ்லாம் ரீஃபில் பண்ண வேண்டியதாக இருந்தது, அதெல்லாம் ரீஃபில் பண்ணி வச்சுட்டேன். இன்றைக்குள்ள மருத்துவ குறிப்பு என்னென்னு பார்த்தீங்கன்னா, கன்சீவாக இருக்கக்குள்ளே வர வாமிட்டுக்கு வந்து லவங்கம் பொடியை வந்து நீரில் கலந்து அரை மணி நேரம் ஊற வச்சு அதை வந்து குடிச்சிட்டு வந்தீங்கன்னா அந்த வாமிட் வந்து நிற்கும். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். டாட்டா, பாய்.